ஸ்ரீ ஆறுமுகசாமி சித்தர் பீடம் அறக்கட்டளை சார்பில் அன்னதான பெருவிழா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த தாஜ்புரா ஸ்ரீ ஆறுமுகசாமி சித்தர் பீடம் அறக்கட்டளை சார்பில் கிருத்திகை முன்னிட்டு 8வது மாதமாக பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக அறக்கட்டளையின் கௌரவ தலைவரும் தாஜ்புரா முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான மா சேட்டு கலந்து கொண்டு அன்னதானத்தை துவக்கி வைத்து சிறப்பித்தார். முன்னதாக ஸ்ரீ ஆறுமுக சித்தர் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து சிறப்பு பூஜை செய்து அன்னதான நிகழ்ச்சி துவங்கப்பட்டது. இதில் செயல் தலைவர்கள் மோகனவேலு சிவகுமார், தலைவர் ப. ஞானசேகரன், செயலாளர் எஸ்.ஆர். பாஸ்கரன், பொருளாளர் த. நந்தகோபால், துணைத் தலைவர்கள் மா. ரஜினிகாந்த், ஜே. சரவணன், துணை செயலாளர் கு. கோகுல்நாத், மு. பச்சையப்பன், அமைப்பாளர் எஸ். தமிழரசன், சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் ப. ராஜா மற்றும் கணபதி நகர் ஆலய அறக்கட்டளை நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். இதில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.